Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நிறைய பேருக்கு சில கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னா, ஏன்டா நான் பிறந்தேன், எதுக்கு தான் நான் பிறந்தேன், என்ன வாழ்க்கையை நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற கேள்வி இருந்தது இல்ல. அந்த கேள்விக்கு எனக்கு ஸ்ட்ராங்கான பதில் கிடைச்சது. அந்த பதில தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். அதாவது ஒரு ஆன்மா எதற்கு இந்த பூமிக்கு வருது அப்படின்னா, ஆன்மா வலுவடையணும், அந்த ஆன்மாவுக்கு தேவையான விஷயத்தை அது கத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் பிறவி எடுக்குது. ஆனா நம்ம பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய லாஜிக்கு, இந்த ரூல்ஸ் வேற மாதிரி இருக்கு. இந்த பூமியில நம்ம ஜெயிக்கிறது தான் உண்மையான ஜெயிக்கிறது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியில நம்ம அச்சீவ் பண்ற விஷயங்கள் தான் உண்மையாவே நம்ம ஜெயிக்கிறது. பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், இல்ல எதுலயாவது ஒரு விஷயத்துல வின் பண்றதா இருக்கட்டும், இல்ல பெருமையா வாழ்றதா இருக்கட்டும், இதுக்குதான் நம்ம வந்திருக்கோம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. அது கிடையவே கிடையாது. ஓகேவா? இப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இல்ல ஒருத்தவங்க வந்து உடல் ரீதியா நிறைய பாதிப்புகள் உண்டாகி ரொம்ப ஒரு வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒண்ணுமே கத்துக்கலன்னு அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு சூழ்நிலையில ஒவ்வொரு விஷயத்த கத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்கு. அந்த ஒரு விஷயம் இந்த பூமியில சரியா நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம எதை கத்துக்கிட்டாலும் அதை பாசிட்டிவா கத்துக்கணும். புரியுதா? எனக்கு மட்டும் இப்படி ஆயிடுச்சே, எனக்கு ஏன் கை இப்படி ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் உடல் சரியில்லையே, எனக்கு காசே இல்லையேன்னு அந்த இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இடம் தராம அதையும் பாசிட்டிவா பார்த்து அந்த வாழ்க்கையை எப்படி நம்ம சமாளிக்கலாம், இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி மாத்தலாம் அப்படின்ற முயற்சியில நம்ம ஈடுபடுறதுக்கு இந்த ஈர்ப்பு விதி நம்மளுக்கு துணையா அமையுது. புரியுதுங்களா? அப்போ நமக்கு ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குல்ல நம்ம லைஃப்ல, இதுதான் உன்னுடைய சூழ்நிலைன்னு கடவுள் ஒரு சூழ்நிலையை கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த சூழ்நிலைய கடவுள் நமக்கு அமைச்சு கொடுத்திருக்காரு. ஏன்னா இதுல நம்ம ஒரு விஷயம் கத்துக்க போறோம். அது வந்து ஒரு மோசமான சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல ஒரு சொகுசா வாழக்கூடிய சூழ்நிலையா இருக்கலாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதுல நீங்க கத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. சோ அவங்க மட்டும் சூப்பரா இருக்காங்க, நம்ம நல்லா இல்லையேன்னு யாருமே நினைச்சிடக்கூடாது. சரி, இப்ப நான் சொன்னலையே எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சது அப்படின்ட்டு, அதை நான் இப்ப உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். உண்மையாவே நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்க நோக்கம் பாருங்க, இந்த அஞ்சு விஷயத்த கத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நான் இப்ப சொல்ல போற இந்த அஞ்சு விஷயத்த நம்மளுடைய ஆன்மா கத்துக்கிறதுக்காக தான் இந்த பூமிக்கே வந்திருக்கோம். அந்த அஞ்சு விஷயம் என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், ஞானம். ஞானம், அறிவு.
ஞானத்தை கத்துக்க வந்திருக்கோம். என்ன ஞானம்? என்ன ஞானம்? இப்ப ஸ்கூல் படிக்கிறோமே அதுவா ஞானம்? கிடையவே கிடையாது. இப்ப நம்ம ஸ்கூல்ல எல்கேஜில இருந்து காலேஜ் வரைக்கும் படிக்கிறோம் பாருங்க, சத்தியமா அது ஞானம் இல்லை. அது வந்து இந்த பூமிக்கு தேவையான விஷயமே தவிர ஆன்மாவுக்கு தேவையான விஷயமா அப்படின்னு பார்த்தா அதுல ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும் ஆன்மாக்கு தேவையானது. மீதி எழுபது பர்சன்டேஜ் இந்த பூமிக்கானதுதான். ஓகேவா? ஆனா உண்மையா சொல்ல போனா உண்மையான ஞானம் என்ன தெரியுமா? மேல் உலகத்துல நம்மளால நிறைய விஷயம் கத்துக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கிற கேட்டகரிஸ் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில இருக்கிற பீப்புள் அது அதை தாண்டின மேல்நிலையில இருக்கிறவங்க நம்ம மீட் பண்ணவே முடியாது. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆஹ் இப்ப ஒவ்வொரு செட் ஆஃப் பர்சன்ஸ் இருப்பாங்கல்ல. இப்ப நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அமையுதுன்னா கூட செட் ஆனா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஷிப்பே அமையும். செட் ஆகாதவங்க கூட நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி செட் ஆகுறோம் அப்படின்ற பர்சன்ஸ் இருக்காங்களா, அவங்களாம் ஒரு ஸ்டேஜ்ல இருப்பாங்க. எனக்கு செட்டே ஆகாது, வேற ஒருத்தவங்க வேற மாதிரி இருக்காங்களா, அவங்களும் வேற ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க. சோ பூமியில வந்து நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா மேல் உலகத்துல அப்படி கிடையாது, ஒவ்வொரு கேட்டகரியா இருப்பாங்க. சோ ஒவ்வொரு கேட்டகரியில இருக்கிறவங்க கிட்ட புதுசா ஒரு விஷயம் கத்துக்க முடியாதுல்ல. அப்ப பூமிக்கு வரோம். ஏன்னா பூமியில வந்து எல்லா விதமான ஆன்மாக்களும் இருக்காங்க இல்லையா? அப்ப இங்க நம்ம நிறைய ஞானத்தை கத்துக்க முடியும். ஆனா மேல் உலகத்துல ஞானத்தை கத்துக்க முடியாது. அங்க ரொம்ப லேட் ஆகும்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருந்தா எப்படி கத்துக்க முடியும்? இப்போ நீங்க ஒரு ஸ்கூல் படிக்கிறீங்க, ஸ்கூல்ல ஒரு ஒரு ஐம்பது பசங்க ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அந்த ஐம்பது பேரை விட ஒருத்தர் வந்து ஒரு அறிவுல சிறந்த சிறந்தவங்களா இருந்தாதானே நம்மளுக்கு ஞானம் கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய டீச்சர். அப்போ ஸ்கூல்ல வந்து வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இருந்தா எப்படி வேலை செய்யும்? டீச்சர்னு ஒருத்தவங்க வேணும்ல. டீச்சர் அப்படின்றவங்க நம்மளை விட ஹையர் கேட்டகரியில இருக்கிறவங்க தானே அந்த டீச்சர். அப்போ மேல் உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரே கேட்டகரி. அப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே எல்லாருமே இருந்தா யார் தான் நம்மளுக்கு சொல்லித் தர்றது? அங்க சொல்லித்தர ஆளே கிடையாது. அதனாலதான் இந்த பூமிக்கு வராங்க. ஏன்னா பூமியில வந்து பல விதமான கேட்டகரிஸ்ல இருக்கிற எல்லா ஆன்மாவும் வாழும். அப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட ஒண்ணு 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 நம்ம கத்துக்கிறோம். என்ன கத்துக்கும் போது சம்டைம்ஸ் வலிக்கும், வலிச்சாலும் பரவாயில்ல, அது கத்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ அதுதான் ஞானம். ஞானம் அப்படின்றது எதுக்காக, அதாவது ஞானம் அப்படின்றது அந்த இறைவனை நம்ம எப்படிலாம் சேர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா, அதுதான் உண்மையான ஞானம். ஓகேவா? சோ அந்த ஞானத்தை நம்ம கத்துக்கிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். நம்பர் டூ, அன்பு. அன்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நம்மளை தாண்டி நிறைய சூழ்நிலைகள் நம்ம லைஃப்ல அமையும். சில பேருக்கு வந்து நம்மளை பிடிக்காது, சில பேருக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். எல்லார்கிட்டயுமே நம்ம சரியான அன்பை காட்டணும்ல, அந்த அன்பை நம்ம காட்டணும் இல்லையா? அதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோம். சோ நம்பர் ஒன் ஞானம், நம்பர் டூ அன்பா நடந்துக்க, அந்த அன்பை கத்துக்கிறதுக்கு வந்திருக்கோம். நம்பர் த்ரீ நியாயம். நியாயம் எது அநியாயம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? எது நியாயம்? இப்போ ஒரு ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயே ஒரு விஷயம் நடக்குது, அதுல சிலது வந்து அநியாயமா இருக்கலாம். நம்ம கண்ணுக்கு தெரியும்ல, நமக்கு தெரியாத நியாயம் எது அநியாயம் எது அப்படின்ட்டு. உனக்கே இது நியாயமாப்பா அப்படின்னு நம்ம கேட்கிறோம்ல, அப்ப நம்ம மனசுக்கு தெரியுது. அந்த நியாயத்தை இன்னும் அதிக அளவுல கத்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோம்.
ஓகேவா? நமக்கே தெரியும்ல, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வந்து கேம் கண்டக்ட் பண்றாங்க. அந்த கேம்ல இதெல்லாம் ரூல்ஸ்ன்னு இருக்கு. இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒருத்தவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா அது நியாயம். ஆனா யாராவது காசு கொடுத்து கரெக்ட் பண்றாங்க பாருங்க, இவங்களுக்கு கொடுப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ், உனக்கு ஒரு காசு தரேன், இல்ல உனக்கு ஒரு பொசிஷன் தரேன்னு சொல்றாங்க, அது அநியாயம். சோ அந்த ஒரு விஷயம் நம்ம நாட்டுல இந்த பூமியில நடக்கும் போது நம்ம கண்ணுக்கு நேரா பாக்குறோம் இல்லையா? அப்ப நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ண போறோம்? அந்த சப்போர்ட் பண்றது நம்ம நியாயத்தின் ரீதியா அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க நியாயத்தை கத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். புரியுதா? நம்பர் ஒன், ஞானத்தை கத்துக்க வந்திருக்கோம். நம்பர் டூ, எப்படிப்பட்ட பர்சனா இருந்தாலும் அன்பை கொடுக்கறதுக்கும் கத்துக்கிறதுக்கும் வந்திருக்கோம். நம்பர் த்ரீ, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நியாயத்தோட இருக்கணும் அப்படின்றத கத்துக்கிறதுக்கு வந்திருக்கோம். இப்ப நம்பர் ஃபோர், சமர்ப்பணம். சமர்ப்பணம்னா என்ன தெரியுமா? நம்ம எங்க இருந்து வந்தோம்? பரமாத்மா கிட்ட இருந்து வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே ஜீவாத்மாக்கள். நம்மளுடைய ஆன்மா வந்ததே பரமாத்மா கிட்ட இருந்து. ஆனா வந்துட்டு இந்த பூமியில நான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு சுத்திக்கிட்டு இருக்கோம். நான் தான் எல்லாம் பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதுல நான் அப்படின்னு நம்மள பிரிச்சுட்டோம். நம்மள வந்து அந்த பரம்பொருள் கிட்ட இருந்து நம்மள பிரிச்சு தனியா வச்சிருக்கோம். அந்த தனிமையை முதல்ல நம்ம விடணும். அந்த நான்ன்ற தன்மையை விட்டு சமர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடையணும். அப்போ நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து ஒரு சமர்ப்பணமா, அதான் சொல்ல சரணாகதின்னு சொல்ற இல்லையா, சமர்ப்பணமா இருக்கணும். அதாவது நான் நல்லது செஞ்சாலும் அதை நான் செய்யல, இறைவன் செஞ்சது. ஓகேவா? இல்ல நான் ஒரு கெட்டதே தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னா ஐயோ நான் செஞ்சுட்டேன்னு கவலைப்பட வேணாம், ஓகே இறைவன் ஏதோ ஒரு சூழ்நிலை அதை செய்ய வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லா சூழ்நிலைக்குமே நம்ம வந்து இறைவனை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவரை முன்னு அத முன் நிறுத்தி வாழணும்னு சொல்ல வர, அதுதான் சமர்ப்பணம். அதுக்கு இன்னும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நான் போக போக உங்களுக்கு ஸ்பெஷலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம், ஈஸியா சொல்றது கிடையாது, சும்மா ஒரு லைன்ல சொல்ற விஷயம் கிடையாது. சமர்ப்பணம்ன்றதுக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. சோ நான் சிம்பிளா சொல்றேன். நம்ம எங்க இருந்து வந்தோம், அங்க ரிட்டர்ன் போகணும். சமர்ப்பணமா இருந்தா மட்டும்தான் போக முடியும். அந்த நான் என்ற அகங்காரத்தை ஒழிக்கணும். ஓகேவா? எல்லா எது நடந்தாலும் அது ஒரு நன்மைக்கு இறைவனால் நடத்தப்படுறது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வர்றதுதான் சமர்ப்பணம். ஓகேவா? இப்போ ஞானம் சொல்லிட்டேன், நம்பர் டூ அன்பு சொல்லிட்டேன், நியாயம் சொன்ன, சமர்ப்பணம் சொன்னேன். நம்பர் ஃபைவ் துணிவு. துணிவோட இருக்கணும். துணிவுன்றதை நிறைய பேர் இங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கலாம். ஒருத்தனை போய் அடிக்கிறது துணிவுன்றாங்க, கிடையாது, அது துணிவு கிடையாது. இப்ப எக்ஸாம்பிள் நம்ம மேனிஃபெஸ்டேஷனே எடுத்துப்போம். இப்ப நம்ம manifest பண்றோம், துணிவோட manifest பண்ணணும். அதாவது நான் தான் manifest பண்றேன்ல, நான் எதுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கணும், நான் அந்த ஸ்டெப் எல்லாம் எடுக்க மாட்டேன். நான் manifest பண்றேன்ல, நான் எக்ஸாம்லாம் போக மாட்டேன், ஆனா நான் பாஸ் ஆகணும், அதெல்லாம் தப்பு. துணிவோட அதை படிக்கிறது அந்த துணிவு இருக்கணும். எக்ஸாம் போறது ஒரு துணிவு எடுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா அந்த ஜாப் கிடைக்கணும், manifest பண்ணா மட்டும் பத்தாது, அதுல ஸ்டெப்ஸ் எடுக்கணும்ல, அந்த ஸ்டெப்ஸை துணிவோட எடுக்கணும். நான் ஒரு நம்மளுக்காக இந்த சிம்பிளான எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஆனா ஜென்ரலா பார்த்தோம் அப்படின்னா துணிவு அப்படின்றது என்னன்னா, எல்லா இடத்துலயும் துணிவா நிக்கணும். அதாவது ஒருத்தவங்க நம்மள ஒரு தப்பே செய்ய சொல்றாங்கன்னா கூட நமக்கு தோணணும், இது ரைட்டா தப்பா, நியாயமா பேசணும். இப்ப நம்ம ஹஸ்பண்டோ இல்ல அப்பா அம்மாவோ ஒரு தவறான ஒரு விஷயத்த நம்ம கிட்டே சொல்றாங்க, அவங்களுக்கு அநியாயத்தோட சொல்றாங்க, அவங்களுக்கு அந்த அறிவு சரியா இல்ல, இதை நீ பண்ண அப்படின்றாங்க. ஆனா நமக்கு தெரியும்ல அது தர்மமா நியாயமா. அப்ப அதை தட்டி கேட்கிற துணிவு இருக்கணும். தட்டி கேட்கிறன்ற பேர்ல வந்து அவங்களை எதிர்த்துட்டு நம்மள வந்து விரோதியா மாத்திக்க சொல்லல, துணிவோட இதை நான் பண்ணுவேன் பண்ண மாட்டேன் அப்படின்ற அந்த துணிவு உங்களுக்கு வரணும். மத்தவங்களுக்காக பண்ணிடக்கூடாதுன்னு சொல்றேன். இவன் என் ஃப்ரெண்டு, அவன் எனக்கு ஹெல்ப் கேட்டான், ஆனா தப்பு தான், பட் அவனுக்காக நான் பண்ணிட்டேன் தப்பு. அவன் ஃப்ரெண்டா இருந்தா கூட அவனை எதிர்க்கிற துணிவு வரணும். ஏ நீ தப்பு பண்றடா, ஏன்னா நீங்க வந்து ஒருத்தருக்கு தான் நியாயமா இருக்கணும், இறைவனுக்கு மட்டும்தான். ஓகேவா? அந்த மாதிரி இடத்துல நம்ம துணிவை காட்டணும். அந்த இடத்துல வந்து இது என் அம்மா சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லைன்னா செஞ்சிடறேன், இது என் அப்பா தப்பு தான் சொல்லிட்டாங்க, வேற என்ன பண்றது, அவங்களுக்காக நான் செய்யறேன், இவன் என்னை வந்து லாஸ்ட் டைம் என்னை காப்பாத்துனா, இந்த டைம் வந்து எனக்கு அவன் தப்பா தான் சொல்றான், இது எனக்கு தப்புன்னு தெரியுது, பட் அவனுக்காக நான் பண்றேன், இது தப்பு. இந்த மாதிரி இடத்துல நம்மளோட துணிவை காட்டணும். இல்லப்பா இது தப்பு, இது தர்மம் கிடையாது, சோ இந்த மாதிரி நல்லதுதான் நான் செய்வேன் அப்படின்ற அந்த துணிவோட வாழணும். புரியுதுங்களா? துணிவுக்கு துணிவு அப்படின்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். சும்மா போய் நான் அவங்கள போய் அடிச்சிட்டேன், இவங்க கிட்ட நான் வந்து சண்டை போட்டேன், அது துணிவு கிடையாது. ஓகேவா? சோ நான் சொன்ன இந்த அஞ்சுத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா அதுக்கு நேரம்லாம் பத்தாது, அவ்வளோ இருக்கு. ஸோ நம்ம வாழ்க்கையில நடக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வச்சு நம்ம அதுக்கு தேவையான இன்னும் நிறைய ஞானங்கள் நம்ம அடைஞ்சிக்க முடியும். சரியா? இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா எதுக்கு வந்திருக்கு? இந்த அஞ்சுக்காக தான் வந்திருக்கு. ஞானம், அன்பு, நியாயம், சமர்ப்பணம், துணிவு. புரியுதா? இந்த அஞ்சுத்தையும் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் உண்மையான இந்த வாழ்க்கைக்கான பாடம். இப்ப நீங்க ஒரு விஷயம் manifest பண்றீங்களா, அதுக்கு கூட இந்த அஞ்சு இருக்கான்னு பாத்துக்கோங்க. நம்ம பண்றது, நம்ம ஒரு manifest பண்றோம், இதன் மூலமா நம்மளுக்கு ஏதாவது ஞானம் கிடைக்குதான்னு பாத்துக்கோங்க, அதன் மூலமா ஒரு அன்பு நம்மளுக்கு கிடைக்குதான்னு பாத்துக்கோங்க, நியாயமா நம்ம பண்றோமான்னு பாத்துக்கோங்க, சமர்ப்பணமா இருக்கமான்னு பாத்துக்கோங்க, துணிவோட இருக்கமான்னு பாத்துக்கோங்க. ஓகேவா? சோ சில பேருக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். நிறைய இது வந்து ஈஸியா புரியறது கொஞ்சம் கஷ்டம் தான். சில பேருக்கு வந்து இது புரியறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா எனக்கே இது ரொம்ப நாள் ஆச்சு புரியறதுக்கு. நான் ஈஸியா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், பட் இந்த ஒரு விஷயத்தை நான் கத்துக்கிறதுக்கு எனக்கு பல நாட்கள் ஆச்சு. சோ இன்னொரு வாட்டி இந்த ஆடியோ ரிப்பீட்டடா கேளுங்க, கேட்கும் போது உங்களுக்கு அது புரிஞ்சிடும். சரியா? ரொம்ப நன்றி, வாழ்க வளமுடன். சோ இப்ப நான் சொன்னது எல்லாமே இறைவனுக்கே சமர்ப்பணம். Thank you, thank you, thank you universe.